சமீப காலமாக, என் சமீப காலமாலாம் இப்போ விஜய் வந்து தமிழகவெற்றிக்கழகம் ஆரம்பித்ததுலேருந்து ஆளாளுக்கு ஒரு அரசியல் ஆசை வந்துடுச்சு. குறிப்பாக நேரடியாக தன்னுடைய அரசியல் ஆசையை வந்து எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இருக்கிற நடிகர்கள் விஷால்னா உடனே ஆரம்பித்தார், விஷால் மக்கள் இயக்கம் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தார். அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் பேசும்போது சமீப காலமாக, ரொம்ப சமீப காலமாக அரசியல் ஆசைக்குள் உள்ள என்ட்ரி ஆகிட்டாரான்னு தோன்ற ஒரு நடிகர் யாருன்னா பிரசாந்த். அது காரணம் என்னென்னா, கோட் படத்தில் அவர் நடிக்கிறாரு. கோட் படத்தில் நடிச்சிருந்தப்போ ஒரு ஏதோ ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிருக்காரு. அப்போ கேட்குறாங்க, விஜய் படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை, விஜய் நானும் சேர்ந்து நடிக்கிறோம் அப்படின்னு ஒரு புத்திசாலியான ஒரு பதிலை சொல்லியிருந்து அது நிறைய ஒரு பாராட்டெலாம் கூட வாங்கியிருந்தார். ஏன்னா விஜய் அஜித் வர்றதுக்கு முன்னாடியே வந்து பெரும் லைம்லைட்டில் இருந்த ஒரு பிரசாந்த். இந்த பலமுறை பேசிட்டோம், அது உண்மையும் கூட. நீங்கள் பிரசாந்த், ஆனால் சமீபமாக விஜய் உள்ளே வந்துட்டாருன்னு எல்லாரும் ஒரு எல்லாருக்குமே ஒரு அரசியல் ஆசை வந்தாச்சு. விஜயா வந்துட்டார், நாம் என்ன வந்துடணும். விஜய் வந்ததுக்கே வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு விமர்சனங்கள் வருது, எதிர்மறையான கருத்துக்கள் வருது. விஜய் தாக்கு பிடிப்பாரா? சரி, இந்த நாடாளுமன்ற தேர்தலை அவரால் ஒன்றும் பண்ண முடியல, அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அவர் டெபாசிட் வாங்குவாரா? எத்தனை இடங்களை பிடிப்பார்? ஓடி போயிடுவாரா? அவருடைய கட்சி என்ன, கொள்கை என்ன, அவருடைய மாநாடு என்ன? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா முதல் ஸ்டெப்பு தானே எடுத்து வச்சிருக்காரு, ஓகே எடுத்து வைக்கட்டும், ரைட்டு. அதில் குறிப்பாக அந்த தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தை யார் இயக்க போகிறாங்க, அட்லி ஒரு பக்கம் வந்து ஆள போறான் தமிழன் அப்படின்னு ஒரு டைட்டிலோட இயக்க போறாருன்னு ஒரு விஷயம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, எனக்கு தெரிஞ்சு அட்லி இயக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போ அரசியலுக்குள்ள வருவோம். சரி, விஜய் வந்தாச்சு, நாமளாம் ஏன் வரக்கூடாது அப்படின்ற ஆசை, அந்த ஆசையினுடைய வெளிப்பாடு தான் பிரசாந்திற்கு சமீப காலமாக வந்துள்ளதோ அப்படின்னு. பிரசாந்த் வந்து இந்த தொண்ணூறு காலகட்டங்களில் வந்து ஒரு சோட போட நடிகர் கிடையாதுங்க. வந்து ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் உள்ள நடிகர், பின் ரசிகைகள் அதிகம் இருந்தவர். உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு சம்பவம் ஒன்று சொல்கிறேன், ஆனால் பேரை நான் குறிப்பிட விரும்பல. இது நடந்தது நிஜம். இந்த நார்த் உஸ்மான் ரோடு, இப்போ இந்த பிரசாந்த் கோல்டு டவர் இருக்கு இல்லைங்களா, ஜெய் ஆலுக்காஸ், அப்போ வந்து ஒரு சின்ன அலுவலகம். இப்போ இந்த நார்த் உஸ்மான் ரோடு இந்த அளவு கூட அப்போ பரபரப்பு கிடையாது. நான் சொல்கிறது ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இந்த ஒரு சின்ன ஒரு அது பிரசாந்த் அது பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்கும். அந்த பஸ் ஸ்டாப்பை தூக்கிட்டாங்க. டுவெல் பியில் அங்கே தான் நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கேருந்தா வெளியூர்லேருந்து நிறைய பேர் கிளம்பி பிரசாந்த் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக அங்கே வந்துருவாங்க. வந்து வந்துட்ட உடனே ஒரு நாள் காலையில் பிரசாந்துக்கு வழக்கமாக ஒருத்தர் ஃபோட்டோ எடுப்பார். அவர் பேரை சொல்ல விரும்பல, நல்லா ஒரு ஜைஜாண்டிக்காக கம்பீரமாக இருப்பார் அவர். அவர் நின்றுக்கிட்டு இருந்தார். பக்கத்தில் நான் வந்து பஸ்ஸுக்காக நின்றுருந்தேன். என்னென்ன இவ்வளோ காலையில் வந்துட்டீங்க அப்படின்னா, இது மாதிரி தியாகராஜ சாரை பார்க்கறதுக்கு வந்தேன். மணி ஒரு ஏழரை ஏழேகால் இருக்கும் அப்படின்னு நானும் வேற ஒரு ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்காக போகிறதுக்காக அங்கேருந்து பஸ் ஏறதுக்கு நின்றுட்டு இருந்தேன். ஒரு வேன்ல இருந்து ஒரு கும்பல், ஒரு ரசிகர்கள் வந்து இறங்குனாங்க. இறங்கி அந்த கேட்டை பிடிச்சி உழுக்கணுன்னே ஒரு நேரம் வந்தார். வந்து என்னடா அப்படின்னாரு. என்ன உங்களுக்குலாம் பிரசாந்த் சாரை பார்க்கணும் அப்படின்னு. எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னா ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க. வந்து வேலை தொழிலில் போயா அப்படின்னு விரட்டி விட்டார். காலங்காத்தால வந்து இருக்கிறவங்க போல போ போ போன்னு விரட்டி விட்டுன்னு மேல் மாடியிலேருந்து அவருடைய தந்தை திரு தியாகராஜன் அவர் பார்த்துட்டார். பார்த்துட்டு அவர் அந்த ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு செம திட்டு திட்டினார். வந்து இருக்குன்னு தானே வந்து யாராக இருந்தால் என்ன வந்து தன் மகனை தேடி வந்த ரசிகர்கள், தன்னை தன் மகன் வந்து ஒரு டாப் ஸ்டாராக இருக்கிறாரு, அவர் வந்து வெளியூர்லேருந்து வேன் பிடிச்சி வந்திருக்கிறாங்க, அவருக்கு நான் பதில் சொல்லணும், நீ யார் பதில் சொல்கிறதுக்கு அப்படின்னு அவர் கோச்சிக்கிட்டார், திட்டினாரு, அப்புறம் இருந்தார், அப்புறம் கிளம்பி போயிட்டார். வந்து எதுக்கு சொல்ல வரோம்னா, அப்படி வந்து காலையிலே கிளம்பி வந்த ஆட்கள்லாம் வந்து அதிகப்படியான தொண்ணூறுகளில் வெளிநாட்டு ரசிகர்கள் உள்ள ஒரே தமிழ் ஹீரோ அவராக தாங்க இருப்பாங்க. ஆனால் திரும்பவும் சொல்கிறது தான், நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் ஒரு கேள்வி பதில் ஒரு பத்திரிகையில் வந்து பிரசாந்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு வாசகர் ஒரு கேள்வி கேட்டதுக்கு வந்து கமல் இடத்த எப்படி வந்து கார்த்திக் வந்து நிறைவு செய்வார் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். நவரச நாயகன் கார்த்திக் எப்படி வந்து அந்த இடத்த பிடிப்பாருன்னு நான் எதிர்பார்த்தேனோ, ஆனால் அவரால் பிடிக்க முடியாமல் போயிடுச்சு. கார்த்திக்கோட இடத்தை பிரசாந்த் பிடிப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குன்னு அவர் சொல்லியிருந்தார். உங்களுக்கு கார்த்திக்கான கிரேஸ் என்னன்னு வந்து தனி சொல்லவே தேவையில்லை. அது அதுக்கான ஒரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். நான் இந்த அரசியல்னு வரும்போது சொல்கிறேன். இப்போ பிரசாந்த் அந்த காலகட்டங்களில் அப்படி இருக்கார். குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூரிலிருந்து வாரத்திற்கு ஒரு நாள் ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு வந்து இவர் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கிளம்புற ரசிகர்கள்லாம் உண்டு. அதுக்கப்புறம் அவர் தேர்ந்தெடுத்த படங்கள், அப்புறம் அவருடைய திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் அவர் ஏமாற்றப்பட்டது, ஏற்கனவே திருமணமான ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்து அது பெரிய குளறுபடிலாம் ஆகி அதுலேருந்து மீளாமலாம் இருந்தார். அப்புறம் நம்ம நினச்சது தான் இன்றைக்கி வந்து விஜய் அஜித்தை தாண்டி ஒரு டாப்பில் இருக்க வேண்டிய ஒரு நடிகர். ஓகே, இன்றைக்கி வந்து கோட் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. விஜய் அரசியல் களத்துக்குள்ளே வந்தாச்சு. கடந்த சில நாட்களுக்கு முன் தென் மாவட்டத்திற்கு விஜய் போயிட்டு இந்த நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணார் இல்லையா, இந்த வெள்ள நிவாரணத்திற்கான அரிசி பருப்பு அது இதெல்லாம் கொடுத்துருந்தாரு. ஒரு பாட்டி கூட வந்து விஜய் எங்கே இருக்காருன்னு கேட்டப்போ நான் தான் விஜய் அப்படின்னு சொல்லி இது பண்ணார். ஓகே, அது முடிஞ்ச உடனே திடீர்னு பிரசாந்த் கிளம்பிட்டார். thoothukudi திருநெல்வேலி ஏரியாவுக்கு போயிட்டு இவர் பங்குக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி பாய் அது இதெல்லாம் கொடுத்துருந்தாரு. ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். கட் பண்ணோடனே மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டு கொடுக்க போயிருந்தார். அதாவது ஹெல்மெட்னா இந்த தலைக்கவச விழிப்புணர்வு இது. அப்புறம் சமீபகால நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நிறைய இந்த அரசியல் சம்மந்தப்பட்டது, இந்த பொது நிகழ்ச்சி இப்போ கூட வந்து கேட்டிருந்தாங்க. விஜய் கூட நடிக்கும்போது உங்ககிட்ட அரசியல் பற்றி அவர் பேசியிருக்காருன்னு ஒரு செய்தியாளர் கேட்கும்போது, விஜய் என் நண்பர், அவர் அரசியல் பேசியிருக்காரு, அதை ஏன் நான் வந்து பொது வெளியில் சொன்னோம், உங்கள் நண்பர் உங்ககிட்ட பேசுனதை இது மாதிரி ஓப்பனாக சொல்லுவீங்களா நீங்கள் அப்படின்ற அளவுக்கு பிரசாந்த் சூப்பராக பேசுகிறாரு அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சுன்னு. இப்போது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு பிக் ஒன்று ரிலீஸ் ஆயிருந்தது. விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனும் பிரசாந்தோடைய தந்தை தியாகராஜன், பிரசாந்த் மூணு பேரும் இருக்கிற மாதிரியான ஃபோட்டோ வந்திருந்தது. இப்போ விசிகாவில் இவர் இணையறாரா பிரசாந்த், அதில் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்குறாங்களா, அதில் நட்சத்திர பேச்சாளராக இவர் வராரா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது. இது குறிப்பாக இந்த கார்த்திக்னு சொன்ன பிறகு சொல்ல வரேன் நான் வந்து சுஜாதா பதிலில், தென் மாவட்டங்களில் ரெண்டு ஹீரோக்களுக்கு பெரிய ரசிகர்கள், ஒன்று கார்த்திக்கு, இன்னொன்று பிரசாந்துக்கு. அது நீங்கள் வந்து அதை ரெண்டு ஹீரோக்களே ரெண்டு சமுதாயம் ரெண்டு ஜாதியினராக கூட அவங்க அவங்க பேசிக்கிட்டாங்களே கண்டி கிரேஸ்ன்ட்டு ஒன்று தான்.
ஆனால் என்னன்னா அந்த ரெண்டு தரப்பு ரசிகர்களையும் ரெண்டு ஹீரோக்களையும் சரியாக பயன்படுத்திக்கிறது தான் உண்மை. எப்படி கார்த்திக் வந்து அலட்சிய போக்கு காட்டினாரோ அதே போல் வந்து பிரசாந்த் என்னன்னா இந்த விளிம்பு நிலை மக்கள் ரொம்ப அவரை மாதிரி கருத்த மக்களோட கிட்ட போய் சேரல வந்து ஒரு ஐஃபையான ஒரு ஹீரோவாகவே இருந்துட்டார் வந்து. ஆனாலும் கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. வைகாசி பிறந்தாச்சு பாடல் அங்கே இருக்கிற ஒரு விழாக்களுக்கு அந்த புனலில் கட்டின இதில் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் நடித்த பொன்னுமணி பாட்டு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். இந்த ரெண்டு ஹீரோக்களும் அவர்களை சரியாக பயன்படுத்திக்கல. அதுவும் பிரசாந்த் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன ஒரு இயல்பாக ஒரு தெரியும் இல்லைங்களா. இன்னைக்கு நீங்கள் தனுஷோட வெற்றிக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரியே இருக்கிறான் அப்படின்னு தான் இயல்பான ஒரு விஷயம்தான். வந்து நீங்கள் ஒரு ஒரு வெள்ளத்தோல் இருந்தாலே அது வந்து என்ன ஆகிடும், கொஞ்சம் வந்து ஒரு ஒரு அந்நியப்பட்ட ஒரு விஷயமா மாறிடும். என்னைக்கு வந்து ரஜினிகாந்த் கருப்பு தோல் ஹீரோவாக விஜயகாந்த்லாம் வந்த பிறகு, முரளிலாம் வந்த பிறகு, இப்போ நம்ம ஆளியா இவன், நம்ம நம்ம பக்கத்து வீட்டுக்காரன், நம்ம நமக்கு நெருங்கமான ஒருத்தரையா அப்படின்னு சொல்ல வந்தது அதுதான். நீங்கள் பிரசாந்துக்கு வந்து வெவ்வேறு அடையாளங்கள் இருந்தாலும் அது வந்து ஒரு சமூகம் சார்ந்து இது சார்ந்து எது வேணாலும் இருந்தாலும் வந்து கொண்டாட்டங்களை கட்டி, ஆனால் வந்து அவங்களால வந்து என்னன்னா இவரை போய் பார்க்கறது ரொம்ப கஷ்டம், இவரை கூட நெருங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அப்படி ஒதுங்கின ஒரு விஷயம் உண்டு. கார்த்திக் அந்த மாதிரி தான். கார்த்திக் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன் சமயமும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய கூட்டணி சம்பந்தமாக பேச ஆரம்பிப்பார். பிரஸ் மீட் வைப்பார். அந்த பிரஸ் மீட்டு வந்து ஆந்திரா கிளப் விஜயராகவா ரோட்ல இருக்க ஆந்திரா கிளப் பக்கத்துல இருந்து தேவி ஸ்ரீதேவி தேட்டர், இப்போ அந்த தேட்டரை கூட இடிச்சிட்டாங்க, அங்கதான் பிரஸ் மீட் வைப்பார். பத்திரிகையாளர் சந்திப்பார். ஒரு தடவை அது ஆயிப்போச்சு. ஒரு இதுக்கு முன்னாடி வந்த ஒரு நாடாளுமன்ற எலெக்ஷனோ அல்லது சட்டமன்ற எலெக்ஷன் சமயமா தெரியல வந்து இப்போ ஜெயலலிதா தான் சிஎம்மா இருந்தாங்க. கூட்டணி பேசிட்டோம் நாங்கன்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார். பிஆர்ஓ சிங்காரவேலு தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு. இந்த தேவி ஸ்ரீதேவி தேட்டருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மாதிரி பிரிவு தேட்டரில் பெருசாலாம் இருக்குது. ஒரு மிஞ்சி போனால் ஒரு அறுபது பேர் தான் உட்கார முடியும். கார்த்திக் பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது ஆர்வ மிகுதியில இங்கிருந்தா வந்த ஒரு ரசிகர் வந்து ஒரு ஐநூறு வாழா சரத்தை வச்சு விட்டாப்புல உள்ள டப்பா டப்பா டப்பான்னு வெடிக்க ஆரம்பிச்சு ஸ்க்ரீன்லாம் வந்து இதுவானோன்னு அந்த தேட்டர் ஓனர் பதற ஆரம்பிச்சிட்டாரு. மேனேஜர் கூப்பிட்டு ரெண்டு சாத்து சாத்தவே சாத்தினார் கார்த்திக். எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த ரெண்டு ஹீரோக்களுக்குமான ஒரு கிரேஸ் இருந்தது இல்லையா, அதை வந்து அந்த சமூகம் சார்ந்த ஒரு விஷயம், கட்சி சார்ந்த ஒரு விஷயமாக அவர்களை கொண்டு போய் வேற ஒரு இது தளத்துக்கு கொண்டு போயிடுச்சு. ஒன்று அவங்க வந்து ஒரு கட்சியிலேயோ ஒரு அரசியலையோ ஒரு சமூகம் சார்ந்தோ அவங்களுடைய ஃபோக்கஸ் இருந்திருந்ததுன்னா வேற ரேஞ்சுக்கு போயிருப்பாங்க. இல்லை நடிப்புலேயே நல்ல கதை, இது ஒரு இதுவான ஒரு விஷயம் அப்படின்னு தேர்ந்தெடுத்தாங்களா இன்னைக்கு வந்து பிரசாந்த் கார்த்திக்லாம் கொண்டாடக்கூடிய, சுஜாதா சொன்ன மாதிரி தான் கமலோடைய அடுத்து கமலுக்கு அடுத்த இடம் கார்த்திக்கு, கார்த்திக்கு அடுத்த இடம் பிரசாந்துக்குன்னு ஒரு இருந்த விஷயம். இன்னைக்கு கோட் படத்தில் வந்து ஒரு கேரக்டர் ரோல் பண்றாரு. உண்மையில அந்த கேரக்டர் ரோல் ஒரு வலுவான ஒரு கேரக்டர் ரோலாக இருக்கும். விஜய்க்கு இணையான ஒரு ரோலாக இருக்கும். ஏன்னா இவர் மட்டும் இல்லை, பிரபுதேவாலாம் இருக்காரு, அப்புறம் மைக் மோகன்லாம் இருக்காங்க. ஓகே, இது சொல்றது கார்த்திக் ச சம்மந்தமாக சொல்லும்போது ஒரு சுவாரஸ்யமான ஒரு சின்ன விஷயமா அதை சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன் நான். அவருக்கான அந்த ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படின்னு. கார்த்திக் நடிச்சிட்டு இருக்காரு. அவருடைய மேனேஜர் வந்து கஃபார். கஃபார் அவரை வந்து ஒரு ஃபேமிலி வந்து டெய்லியும் வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்துட்டாங்க. வந்து அவர் மீட் பண்றதுக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு நாள் கார்த்திக் மகேஷ் கஃபார் பார்த்துட்டாரு. இங்க வாங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க, ஏதோ உதவி உதவி கேட்டு வந்திருக்கீங்களான்னு. ஐயா அதெல்லாம் உதவியெல்லாம் கேட்டு வரல, என் பையன் வந்து கார்த்திக்கோட மிக தீவிர ரசிகர், அவருக்கு வந்து நாற்பத்தி மூணு வயசாகுது, கல்யாணமே பண்ணிக்கல, இவர் வந்து தாலி எடுத்து கொடுத்தா தான் கல்யாணம் பண்ணி பண்றாரு. ஓன் அழ ஆரம்பிக்கிறாங்க. எங்க நாற்பத்தி மூணு வயசாகுது ஒரு பையனுக்கு, ஊருங்கள்ல என்ன ஆயிடும், வந்து இருபத்தெட்டு வயசு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல கல்யாணம் பண்ணுவாங்க இல்லைங்களா, என்னடா வம்பா போச்சுன்னு இருங்கன்னு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அப்புறம் அவங்கள காக்கிறது வச்சு அப்புறம் ஷூட்டிங் முடிஞ்சு ஒரு ஹோட்டலில் தங்க போனால் அந்த ஹோட்டலில் கொண்டு போய் விஷயத்தை சொல்லி இது சொன்ன உடனே கார்த்திகை ஆச்சு அப்படியா இதுவாகனா அவங்க ஓன அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அழாதீங்கன்னா நான் கண்டிப்பாக வரேன்னு சொல்லி. இப்போ மாதிரி thoothukudi க்கெல்லாம் இப்போ ஃப்ளைட் கிடையாது. மதுரையில் ஃப்ளைட்லேருந்து இறங்கி அங்கே ஆன் ரோடு கார்த்திக் போனப்போ இந்த எட்டயபுரம்ன்ற ஊர்ல இருந்து உள்ளவே விடலை. அவ்வளோ கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். வெளியே போய் அந்த அந்த மண்டபத்தை கல்யாண மண்டபத்தில் ரீச் பண்ண முடியல. மணமக்களையும் மணமகளையும் கார் மேலே வர வச்சு கார் மேலே ஏறி நின்று கார்த்திக்கு அந்த தாலி எடுத்து கொடுத்து திரும்ப அவர் கல்யாணத்தை, ஏன்னா அந்த மணமகளுக்கெல்லாம் மணமகனுக்கெல்லாம் கிஃப்ட் வாங்கி பண்ண இது வந்து டிக்கி உள்ளே இருக்குது, எடுக்கவே முடியல. கூட்டம் அப்படி பிச்சு உதறுது. திரும்ப அந்த காரை திருப்பி மதுரை ஏர்போர்ட்டுக்குள்ளே வர்றதுக்குள்ளே பின்னாடி வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது பைக்கில் துரத்தின்னு வந்த காட்சியெல்லாம் உண்டு. இது ஏன்னா பிரசாந்தும் தவற விட்டாரு, கார்த்திக்கும் தவற விட்டாரு. பிரசாந்த் ஒரு ரீஎன்ட்ரியா வந்திருக்கிறாரு. இதன் பிறகு அவர் வந்து அரசியல் அப்புறமா வந்து எந்த கட்சியில் இணைய போகிறார், இல்லை விஜயை பார்த்தவரும் தமிழக வெற்றி கழகன்ற மாதிரி இவரும் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரா, ஆரம்பிக்கட்டும், எல்லாரும் ஆரம்பிக்கிறதுக்கான உரிமை இருக்கிறது. அதே சமயம் நீங்கள் படத்திலையும் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கான உங்களுக்கான அந்த ஃபேன்ஸ், உங்களுக்கான அந்த திறமை, உங்களுக்கான இடம் இங்கும் தமிழ் சினிமாவில் இருக்கிறது அப்படின்னு பிரசாந்த் சொல்லுகிறோம். நன்றி.